உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போறோம். கண்களை மூடுவோம்.
Praise the Lord. எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா இந்த நல்ல வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து இந்த பகுதியிலே இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். அவருடைய மன கண்களை திறந்திருக்கிறீர். அதற்காய் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, துதிகளின் மத்தியில் நீர் வாசம் செய்கிறவர், துதிக்கு பாத்திரரா இருக்கிறவர், என்னாலும் மக்களுக்காய் நீ உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து இந்த சுவிசேஷத்தின் மூலமாய் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு விவசாயமும் ஆண்டவரே பெருகட்டும் கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நிரப்பட்டும் ஆண்டவரே. இங்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் முன்னாலே உம்மாலே கட்டி எழுப்ப வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இங்க இருக்கிற குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் நன்றாக படித்து ஆசீர்வாதத்தோடு இருக்கட்டும் கர்த்தாவே. இங்க இருக்கிற மாடு, எல்லா ஆடுகள் ஆண்டவரே, ஜீவராசிகள் எல்லாம் ஆண்டவரே செழித்து சுகம் பெறட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் வரட்டும் கர்த்தாவே. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் நல்ல வேலை வாய்ப்பு வாய்க்கட்டும் கர்த்தாவே. அவர்களுக்கு இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் நீங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம், பரிபூரண ஆசீர்வாதம் இந்த பகுதியிலே பெருகட்டும் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள் என்று ஆண்டவரே வேதத்திலே சொன்னது போல நீங்க இந்த இந்த பகுதியில் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி வழி நடத்த போறதுக்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே பெருகட்டும் ஆண்டவரே. சகலத்திலும் துதியும் கனமும் மகிமையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.